ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவள் பெயர் சங்கரி. வாங்கண்ணா வாங்க. ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு அமெரிக்காவிலிருந்து வந்திருக்கும் எனக்கு வரவேற்பு பலமாகவே இருந்ததில் வியப்பில்லை. வரவேற்றது என் இரண்டாம் தங்கை சங்கரிதான். விமான நிலையத்துக்கு தன் இரண்டு குழந்தைகளுடன் வந்திருந்தாள். சௌக்கியமா சங்கரி, ஜெகன் எப்படி இருக்கார் என்று அவளுடைய கணவனை பற்றி கேட்டேன். எல்லாம் உங்க புண்ணியந்தானே அண்ணா, எல்லாரும் சௌக்கியம்தான். அவருக்கு ஆஃபீஸில் முக்கியமான வேலை, ஏர்போர்ட்டுக்கு வர முடியலை என்றாள். சங்கரியே காரை ஓட்டினாள். ஆறு வருஷத்துக்கு முன் நான் பார்த்த என் குட்டி தங்கை சங்கரியா இது. கல்யாணமாகி இரண்டு குழந்தைகளுக்கு தாயாகி குடும்ப பொறுப்பை ஏற்று மாற்றங்கள் மாற்றங்கள், இன்னும் என்னென்ன மாற்றங்களோ. சங்கரிக்கு சென்னையில் வசதியான வீடு. எனக்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளவு வசதிகளையும் சங்கரி செய்ய ஆசைப்பட்டு அவர்களுடனேயே தங்கும்படி எனக்கு எழுதியிருந்தாள். ஏற்றுக்கொண்டேன். அண்ணா, உனக்கு அமெரிக்காவில் இருக்கிற வசதியில் கால் பங்கு கூட இங்கே இருக்காது. முடிஞ்ச வரைக்கும் செய்கிறோம், எங்களோடயே தங்கணும் என்று வீட்டுக்கு போவதற்குள் பத்து முறை சொல்லியிருப்பாள். எப்பவும் சரின்னு சொல்லிட்டேனே என்று நானும் பத்து முறை ஒப்புக்கொண்டேன். வீட்டில் எனக்கு பெரிய ஆச்சரியம் காத்திருந்தது. என் முதல் தங்கை மாலதியும் தம்பி மூர்த்தியும் அவரவர் குடும்பத்துடன் வெளியூரிலிருந்து வந்திருந்தனர். எல்லாம் சங்கரியின் முன்னேற்பாடாத்தான் இருக்க வேண்டும். வாங்கண்ணா வாங்க, உங்க ஃப்ளைட் எல்லாம் சௌகரியமா இருந்துச்சா? அண்ணி பசங்க எல்லாரும் எப்படி இருக்காங்க? அவங்களையும் கூட்டி வந்திருக்கலாமே என்று வரவேற்பும் கேள்விகளும் தொடர்ந்தன. நிதானமாக பதில் சொன்னேன். குழந்தைகளை கொஞ்சிவிட்டு பரிசுகளை வரிசையாக தந்தேன். ஒவ்வொன்றும் குதித்து கொண்டு தன்னுடைய புதிய பொம்மையுடன் விளையாட ஓடினான். வீட்டில் குதூகலம்தான். மாலதி, சங்கரி, மூர்த்தி என்று மாறி மாறி பேசினார்கள். பேச்சுக்கு பேச்சு, அண்ணா தானே எல்லாமே, அண்ணா இல்லைன்னா நாம் இன்னைக்கு இப்படி இருக்க முடியுமா என்ற ஒரே கருத்து என் மீது அவர்கள் வைத்திருந்த மதிப்பை காட்டியது. இதுவரைக்கும் அதிகமாக பேசாத நான் குறுக்கிட்டேன். அப்பா எங்க? என் கேள்வியை யாரும் எதிர்பார்க்கவில்லையோ? திடீரென்று அறையில் அமைதி ஏற்பட்டது. மாலதி சங்கரியை பார்க்க அவள் மூர்த்தியை பார்த்தாள். மூர்த்தி எனக்கு பதில் சொல்ல வேண்டிய நிலை வந்தது. அப்பா சாயங்காலம் வருவார். சாயங்காலமா? ஏன் என்றேன். ஆமாம், சங்கரின் புருஷன் வேலையிலிருந்து திரும்பும்போது அப்பாவை அழைச்சிட்டு வருவார் என்றான் மூர்த்தி. அப்பா உங்க மூணு பேர்ல யார் கூடவாவது இருப்பாருன்னு நினைச்சேன், உங்களோட இல்லையா? எனக்கு அதிர்ச்சி, வருத்தம், கோபம் எல்லாம் ஒரே சமயத்தில் உண்டாக என் குரல் சிறிது கடுமையானது. அப்பா தனியா தான் இருக்காரு, மூர்த்தி தான் தயக்கத்துடன் பேசினான். இத்தனை நேரம் சூழ்ந்திருந்த குதூகலம் பட்டென்று பறந்து இறுக்கம் பரவ ஆரம்பித்தது. அப்பாவின் விஷயத்தில் என் தம்பி தங்கைகள் ஏன் இப்படி நடந்து கொள்கிறார்கள்? எனக்கு இது பெரிய புதிராகத்தான் இருந்தது. இதற்கு ஒரு பதில் வேண்டும். அப்பா எங்கே இருக்கிறார் என்பதை கேட்டு தெரிந்து கொண்டேன். அண்ணா, நீங்க ரொம்ப களைப்பா இருப்பீங்க, குளிச்சுட்டு வந்தீங்கன்னா சாப்பிடலாம். அப்பாவை பத்தி அப்புறமா பேசலாமே என்று மாலதி வழக்கமான உபசரிப்பை செய்து பேச்சை மாற்ற பார்த்தாள். நான் தயாரானதும் நானே போய் அப்பாவை இங்கே கூட்டிட்டு வர போறேன். அப்பா இங்கே வரதுல உனக்கு ஏதாவது அப்செக்ஷன் இருக்குதா சங்கரி என்று நேரடியாகவே கேட்டுவிட்டேன். இருந்தா நான் அவர்கிட்ட சொல்லி அப்பாவை அழைச்சிட்டு வர ஏற்பாடு செஞ்சிருப்பேனா அண்ணா என்றாள் சங்கரி. ஜெகனுக்கு ஃபோன் பண்ணிடு, அவர் நேராக வீட்டுக்கு வந்துடட்டும், நான் அப்பாவை என்று நான் முடிக்கும் முன் மூர்த்தி முந்திக் கொண்டான். அண்ணா, நீங்க கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க, நான் போய் வாரேன் என்று புறப்பட்டான். மொத்தத்தில் அப்பா இருக்குமிடம் இவர்களுக்கு தெரிந்தே ஏற்பாடாகி இருந்தது. அப்பா ஏன் இவர்களில் ஒருவருடன் தங்கியிருக்கவில்லை?
அப்பாவும் மூர்த்தியும் வர நேரமாகவில்லை. கைத்தடியை ஊன்றியபடி அப்பா படியேறினார். அவரை கைத்தாங்களாய் நான் உள்ளே அழைத்து வந்தேன். அவர் உட்கார்ந்ததும் அவர் காலை தொட்டு வணங்கினேன். நீ நல்லா இருக்கணும் என்று எப்போதும் போல் அப்பா என்னை வாழ்த்தினார். எப்படி இருக்கீங்க அப்பா என்று பொதுவாக விசாரித்தேன். எல்லாம் உன் புண்ணியத்துல நல்லா இருக்கேன்டா. பழுப்பு நிற பிரேம் போட்ட கண்ணாடி வழியாக தெரிந்த அவர் பார்வையில் நீர்த்திரை. என்னப்பா இது, பெரிய வார்த்தையெல்லாம் பேசுறீங்க என்றேன் மெல்ல. அதற்குள் அப்பாவுக்கு சாப்பாடு போட எல்லாம் தயாராகி மாலதியும் சங்கரியும் சுறுசுறுப்பாக இயங்கினார்கள். மூர்த்தி குழந்தைகளை ஒரு முறை அடக்கிவிட்டு வந்தான். வெளியே இரைச்சல் குறைந்தது. என் உள்ளே குமைச்சல் கூடியது. அப்பா மேலே அப்பா மேலே பேசினார். உனக்கு இதெல்லாம் எதுக்குடா, அவசியமும் இல்லை. நீ அமெரிக்காவில் நிம்மதியா இருக்கிறவன் என்றார். என் இதயத்தை ஊசியால் குத்தியது போல இருந்தது. இந்த குடும்பத்தை சேர்ந்தவன் இல்லையா? படிக்க போனவனுக்கு பணம், வாழ்க்கை வசதி இவை கிடைக்கவே அமெரிக்காவிலேயே நான் தங்கிவிட்டது உண்மைதான். அதற்காக குடும்பத்திலிருந்து ஒதுக்கப்பட்டேனா? தம்பி தங்கைகள் எனக்கு புகழ் மாலையாக போட அப்பா இப்படி பேசுகிறாரே, குழம்பினேன். மனசை போட்டு குழப்பிக்காதடா. நீ ஆறு வருஷத்துக்கு அப்புறம் வந்திருக்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம், திருப்தி எல்லாம். ஏதோ வந்திருக்க, ஒரு மாசம் இருப்பியோ, எல்லோரோடையும் சந்தோஷமா இருந்துட்டு போவியா? இந்த பிரச்சனையெல்லாம் உனக்கு எதுக்கு என்று நிதானமாய் பேசினார் அப்பா. எந்த பிரச்சனை அப்பா? கேட்டது மாலதிதான். சாப்பாடெல்லாம் நல்லா இருக்குமா? இப்ப எதுக்குமா, அப்புறம் பேசலாமே. நீங்க தானே அப்பா ஆரம்பிச்சீங்க என்று சங்கரியும் மாலதியுடன் சேர்ந்து கொண்டாள். உங்க மனசுல இருக்கிறத சொல்லிடுங்கப்பா, அண்ணனும் தெரிஞ்சுக்கட்டும், எங்களுக்கு அண்ணா தானே எல்லாமே என்றான் மூர்த்தியும். அவனுக்கு ஏண்டா இதெல்லாம், அவன் தான் செய்ய வேண்டியதெல்லாம் ஒழுங்கா செஞ்சிட்டானே, இன்னும் செய்யறானே, நிம்மதியா இருக்கட்டுமே என்று சொன்னதையே திரும்ப சொன்னார் அப்பா. நாங்களும் இதைத்தான் சொல்றோம், அண்ணா தான் எல்லாத்தையும் செஞ்சார், சந்தேகம் என்ன? மாலதியின் குரலில் சூடேறியது. அண்ணா இல்லைன்னா எது நடந்திருக்கும்? அக்காவுக்கும் எனக்கும் கல்யாணம் நீங்க சமயத்துல செஞ்சிருக்க முடியுமா? இன்னைக்கு இவ்வளவு வசதியோட நாங்க இருக்கத்தான் முடியுமா? சங்கரியும் சந்தர்ப்பத்தை நழுவ விடாமல் பேசினாள். மூணு வருஷத்துக்கு முன்னால எனக்கு பிசினஸ் ஆரம்பிக்க ஆயிரக்கணக்கில் டாலர் அனுப்பிச்சதும் அண்ணன் தானே. அந்த சமயத்துல டாலர் வரலைன்னா இன்னைக்கும் அதே கிளர்க்கு வேலையில தானே நானும் முட்டிக்கிட்டு இருக்கணும். மூர்த்தியும் உரக்கவே பேசினான். அப்பாவிடம் இல்லாத பணம் அமெரிக்க அண்ணனிடம் இருந்ததால் லாயல்ட்டி என் பக்கம் திரும்பியது. அப்பா இவர்களுக்கு எதுவுமே செய்யவில்லையாம். இதையே காரணமாக வைத்து அப்பாவை தனியாக ஒரு வாடகை வீட்டில் ஒதுக்கப்பட்டது அப்பாதான் என்று இப்போது எனக்கு புரிந்தது. மாலதி, சங்கரி, மூர்த்தி இவர்கள் அப்பாவை தங்களிடத்தில் மாற்றி மாற்றி வைத்துக்கொண்டு அவருடைய தேவைகளை கவனிப்பதாய் நான் தான் தவறாக நினைத்திருந்தேன். இதுவரை அப்பாவும் அவனுக்கு எதுக்கு வீண் கவலை என்று எனக்கு எழுதாமலே இருந்தாரே என்பதும் வருத்தம் அளித்தது. நான் அப்பாவை ஏறிட்டு பார்த்தேன். அவர் சாவதானமாக மூக்கு கண்ணாடியை எடுத்து கைக்குட்டையால் துடைத்து கொண்டார். என்னை பார்த்து பேசினார். டேய், நீ வந்தது வராததுமா இப்படியெல்லாம் நடந்துடுச்சு, எதையும் மனசுல வச்சுக்காத என்றார். மெல்ல சிரித்தார். சிரிப்பில் வேதனையா இல்லை வேதனையே சிரிப்பாயிட்டா என்று எனக்கு புரியவில்லை. என் மனசுல இருக்கிறத நான் சொல்லிடுறேன். அப்புறம் இவங்க மூணு பேரும் இது மாதிரி பேசுறாங்கன்னு பாக் இது மாதிரி பேசுறாங்களான்னு பார்க்கலாம் என்றேன். அதெல்லாம் எதுக்குடா இப்ப? அப்பா இழுத்தார். இப்பதான் சொல்லணும் என்று உறுதியாகவே சொன்னேன். மற்ற மூவரும் என்னையே உற்று பார்த்தனர். நான் பேசாவிட்டால் அப்பா மீது நான் காட்டும் மதிப்பும் பரிவும் இவர்களுக்கு என்றுமே ஒரு புதிராகத்தான் இருக்கும் என்று அவர்கள் பார்வையே சொல்லியது.
நான் சொல்றது நடந்து இருபது வருஷமாச்சு. அப்ப நீங்க மூணு பேரும் ரொம்ப சின்னவங்க. எனக்கு மெட்ராஸ்ல படிப்பு முடிஞ்சதும் அமெரிக்கா போக வாய்ப்பு கிடைச்சது. ஆசை யாரை விட்டது? ஆனால் அப்பா ரொம்பவும் கஷ்டப்பட்டார் நம்ம குடும்பத்தை காப்பாத்த. இன்னும் சொல்லணும்னா நம்ம சாப்பிட்ட சாப்பிட்டா போதும்னு அப்பா பல வேளைகளை பட்டினியாகவே இருந்திருக்கார். நான் அமெரிக்கா போகணும்னு என் ஆசையை அப்பா கிட்ட சொன்னேன். ஆனா அதற்கு பணம் நிறைய தேவைப்பட்டது. ஆனால் அப்பாவின் நிலை ரொம்ப ஏழ்மை. அப்பா கிட்ட ஏது அவ்வளவு பணம்? ஒரு பேங்க்ல கடன் வாங்கலாம்னு போனேன். அப்பா தான் பல பேர் காலை பிடிச்சு லோனுக்கு ஏற்பாடு செஞ்சாங்க. என் மேலே இருக்கிற நம்பிக்கையில அப்பாவும் கடன் வாங்க கையெழுத்து போட்டாரு. அன்னைக்கு அப்பா கையெழுத்து போடலைன்னா நான் அமெரிக்கா போயிருக்கவே முடியாது. அதன் பின் அப்பா தானே உங்களை எல்லாம் வளர்த்து ஆளாக்குனாரு. அம்மாவும் சின்ன வயசுலேயே போயிட்டாங்க. அப்புறம் அப்பா நமக்காக அவர் ஆசை, அவர் வாழ்க்கையை நமக்காகத்தான் தியாகம் செஞ்சாரு. அவர் இல்லைன்னா இன்னைக்கு நாம எல்லாருமே இந்த அளவு வசதியோடு இருக்கவும் முடியாது. விவரம் தெரியாம எனக்கு புகழ் பாடுறீங்க. அப்பா இல்லைன்னா உங்க அண்ணனுக்கு அமெரிக்கா இல்லை. பெருமை எல்லாமே அப்பாவுக்கு தான், எனக்கு இல்லை. நீங்க இனிமையாவது புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கணும் என்று நான் முடித்த போது என் குரல் தழுதழுத்தது. அப்பா எழுந்து வந்து என்னை கட்டி கொண்டார். அப்பாவின் காலை தொட்டு வணங்கிய என் தம்பி தங்கைகளை நான் குனிந்து எழுப்பினேன்.